ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி விருச்சக ராசிக்கு உபரீத ராஜயோகம் உறுதி. பொதுவாகவே இந்த குரு பயிற்சி விருச்சக ராசி வாழ்க்கையை முழுமையாக மாற்றி அமைக்கக்கூடிய சரியான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மேஷ ராசியில் இருக்கிறதுனால எவ்வளவு வரவு வந்தாலும் கூட அதன் மூலம் பெரிய நன்மை பெற இயலாது. அல்லது பண பிரச்சனை, கடன் சுமை, எதிரி, வம்பு வழக்கு, மனதளவில் கவலை. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியில் கேது இருக்கிறதுனால லாபமேன்மை ஒரு நிறைவு தராது. நீங்கள் உழைப்பீங்க, உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்காது, உங்களுடைய உழைப்புக்கான வருமானம் இருக்காது, உங்களுக்கான அங்கீகாரம் இருக்காது. இந்த மாதிரி எவ்வளோ ஏமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபராசிக்கு நகரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, அவர் அங்கிருந்து அவருடைய 5ஆம் பார்வையை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் கேது இருக்கக்கூடிய வீட்டை பார்க்கறது ஒரு விதத்தில் கேதுவை கட்டுப்படுத்துவார். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடுபலன், மனக்குழப்பம், லாப மேன்மை இல்லாத ஒரு நிலை அல்லது விரயம், எவ்வளோ ஏமாற்றங்கள், மனக்குழப்பம் நிச்சயமாக குறையும்னு சொல்லலாம். ஏன்னா கேதுனுடைய தொடர்பு உங்கள் ராசிக்கு இருக்குது. ஏன்னா கேது முன்பின் 3ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ அவர் கன்னி ராசியிலிருந்து உற்சாகத்தை பார்க்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுனால மனக்குழப்பம் இருக்கும். சில விஷயங்களில் இரண்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை, அதாவது தெய்வம் வேணும்னு மனசில் தோணும், தெய்வமே இல்லைன்னு மனசில் தோணும். உங்களாலே உங்களை புரிஞ்சிக்க முடியாத ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. இப்போ குரு பகவானுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியில் இருக்கிறதுனால லாபமேன்மை நல்லாயிருக்கும், மூத்த சகோதரர்களின் தொடர்பு நல்லாயிருக்கும், உங்களுடைய புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் திருமணம் நடந்து பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை விவாகரத்து நடந்திருந்தது, இப்போ இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு வரன் பார்த்துட்ருக்காங்க, நிச்சயமாக இருக்கும். அல்லது வயது வரம்பு மீறி போனது, அதாவது வயது அதிகமாகிடுச்சு, இனிமேல் லைஃப் பார்ட்னர் கிடைக்குமா அமையுமா அப்படின்றவங்களுக்கு கூட திருமண வாழ்க்கை நிச்சயமாக அமையும் அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு விதத்தில் குரு பகவான் 7ஆம் இடத்துலேருந்து அவருடைய 7ஆம் பார்வையாக விருச்சக ராசியான உங்கள் ராசியையே பார்க்கறதுனால நிச்சயமாக சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள், மனக்குழப்பங்கள், தயக்கம், பயம், கவலை நிச்சயமாக நீங்குங்க. ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும், கோடி நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ குரு பகவான் உங்கள் ராசியையே 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால விருச்சக ராசி கஷ்டங்கள் நிச்சயமாக படிப்படியாக தீரும். எல்லா விதத்திலும் அதற்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டு. உங்களுடைய கஷ்டம் வீண் போகாது. இதுவரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டம் நிச்சயமாக வீண் போகாது. உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு உண்டு. உங்களுடைய முயற்சியில் இனி வளர்ச்சி உண்டு. உங்களுடைய செயல்பாட்டில் இனி முன்னேற்றத்தை மட்டும் நீங்கள் அனுபவிக்க இயலும். அதனால் இயல்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம், பொற்காலம்னே சொல்லலாம். குருவின் இந்த பார்வையின் அமைப்பு உங்களுக்கு நன்மையை தரும். அதன் மூலம் வளர்ச்சி உண்டு, சுய தேவைகள் பூர்த்தியாகும், ஒரு விதத்தில் சுப காரியங்கள் கைகூடும், வாழ்க்கை துணை அமையிறது, உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, உங்களுடைய தேவை, சில விஷயங்களில் நீண்ட நாள் கனவாக இருந்ததெல்லாம் இந்த காலகட்டம் நிறைவேறும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும், நீண்ட நாள் தடைகள் நிவர்த்தியாகும், நல்ல விஷயங்களை மிகுதியாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி குருவின் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான மகர ராசியில் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், தொடர்புகளை குறிக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தில் குருவின் 9ஆம் பார்வை இருக்கிறதுனால தைரியம் வீரியம் நல்லா இருக்கும். நிச்சயமாக தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுப்பதன் மூலம் நன்மைகளை பெறுவீங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி அது 10ஆம் இடமாக வர்றதுனால அதுக்கு அந்த தொடர்பு கிடைக்கிறதுனால தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவது, முன்னேற்றம் அடைவது, லாபம் அடைவது என நல்லாயிருக்கும். சிறு தூர பயணங்கள், சிறு தூர தொடர்புகள் எல்லாமே வெற்றியை தரும். இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீங்க. புதுவிதமான முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. தைரியமாக இருப்பீங்க. வீரியம் மிக்கவர்களாக இருப்பீங்க. சுறுசுறுப்பாக இருக்க விரும்புவீங்க. எந்த விஷயத்திலும் புதுவிதமான முயற்சி வெற்றி பெற விரும்புவீங்க. வெற்றியாக அடைவீங்க. அதன் மூலம் நன்மைகள் உண்டு. தொடர்புகள் ஏராளம், அதன் மூலம் நன்மைகளும் உண்டு. அதனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் விபரீத ராஜயோகம் விருச்சக ராசிக்கும் நிச்சயமாக இந்த குரு பயிற்சியினால் உண்டுங்க. அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபத்திலிருந்து அவருடைய 5ஆம் பார்வையாக உங்களுக்கு லாபஸ்தானத்தையும், அவருடைய 7ஆம் பார்வையாக விருச்சகத்தையும், 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கறதன் மூலம் அதீத யோகத்தை தராரு. அவர் நிற்கக்கூடிய 7ஆம் இடம் வாழ்க்கை துணை அமைவது, தொடர்புகள் நல்ல நிலையில் இருக்கிறது, சமுதாயத்துடன் உள்ள பழக்க வழக்கங்கள் நன்மையை தரும், உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகள் நன்மையை தரும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பம் ஒன்று சேருவது அல்லது குடும்பம் அமைவது, இந்த மாதிரி ஏராளமான நன்மைகள் உண்டு. நல்ல தொழில் கூட்டாளிகள் அமைவது, தொடர்புகள் நல்லபடியாக இருக்கிறது, பங்காளிகளிடையே அந்த பிரச்சனைகள் நீங்குவது, அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கான முழு பலனையும் பெறலாம். வாழ்க்கை துணை அமைவாங்க. நல்லது ஒரு லைஃப் பார்ட்னர் இல்லை லைஃப் பார்ட்னரோட சிறிதளவு மனஸ்தாபம், கஷ்டம், வாக்குவாதம் அதெல்லாமே நிச்சயமாக இனி நிவர்த்தி ஆகும். அதெல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த குரு பயிற்சி 2024ஆம் ஆண்டு மே மாதம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு குபேரனாகக்கூடிய யோகத்தை தருவார். விபரீத ராஜயோகம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. ஒரு விதத்தில் சனி உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் இருக்கார். வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா இப்போது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான மகர ராசியில் குரு பார்வை இருக்குது. அது 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு விரயஸ்தானம். அப்போ உங்களுடைய முயற்சியின் மூலமாக வண்டி வாகனங்கள் அமைவது, வீடு வாசல் சொத்து சுகம் அமைவது, வீட்டை புதுப்பிப்பது என நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் கைகூடும். கடன் சுமையிலிருந்து விடுபடுவீங்க. ஒரு விதத்தில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள், எண்ணி பார்க்காத சில சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை தர வல்லதாக இருக்கும். அதனால் வளர்ச்சி தானே ஒழிய எந்த விதத்திலும் கஷ்டம் கிடையாது. விருச்சக ராசி கவலை கொள்ள தேவையில்லை. அடுத்தடுத்த காணொலிகளில் கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.